ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இந்த மேடை ஒரு விசேஷமான ஒரு மேடை. என் லைஃப்பில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம் இது. என்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதிலே எனக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு போதகருடைய வீட்டிலே பிறந்திருந்தாலும் எனக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமே இல்லை. ஏதோ அப்பா பாஸ்டர் ஆயிட்டாரு, அதனால தான் வாழ்க்கை. முன்னாடி இருந்தவங்களுக்கு தெரியும், இங்கே மேலே தான், இந்த இந்த ஸ்டேஜுக்கு மேலே வீடு. வீடையும் சபையும் பிரித்தது பதினஞ்சு படிக்கட்டு தான். பதினஞ்சு படி மேலே ஏறினா வீடு, பதினஞ்சு படி கீழே இறங்கினா சர்ச்சு. என்னையும் சபையும் பிரித்தது பதினைந்து படிக்கட்டுகள். ஆனால் என்னையும் ஆண்டவரையும் பிரித்தது பல மைல்கள். சம்பந்தமே கிடையாது. ஆனால் என்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில் நல்லா ஞாபகம் இருக்குது, கேபிள் அண்ணன் தான் அன்றைக்கு சபையில் மெசேஜ் கொடுக்குறாங்க. சாதாரண மெசேஜ். பொதுவாக நம்ம சபையில் ஆழமான மெசேஜ் ரொம்ப ஆழமாக பேசுவோம். நான் எல்லா ஆழமான செய்தி கேட்டு நான் ரொம்ப ஆழமாக போயிட்டேன். ஆனால் அன்றைக்கு சாதாரண மெசேஜ். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் கெட்ட குமாரனை பற்றி இளைய குமாரனை குறித்து பேசுகிறார். நானே யோசிக்கிறேன், என்ன இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது இன்றைக்கி மெசேஜ். மெசேஜ் முடிஞ்சது. மேலே ஏறி ப்ரேயர் டைமில் கீபோர்டு பொறுமையாக வாசிச்சிட்டேன். அன்றைக்கி என்ன நினச்சாருனே தெரில, அண்ணன் சொன்னார், இந்த சபையில் அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. இந்த சபையில் ஒரு ஒருத்தங்க இருக்கீங்க, இது வரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத, அதாவது ஒரு முறை கூட முதல் முறையாக ஏற்றுக்கொள்ளாத யாராக இருக்கிறீங்க, அப்படி யாராக இருந்தால் ஃப்ரண்ட்டில் வாங்கினாங்க. எனக்கு சிரிப்பே வந்துருச்சு. அப்பா யார் வரப்போகிறா? பதினஞ்சு வருஷம் விசுவாசி இருக்கிறது இல்லை, இருபது வருஷம் விசுவாசிங்க, முப்பது வருஷம் விசுவாசி, எல்லாம் எல்லாம் அனுபவமான விசுவாசிகள் உட்காந்துறேன். இதில் முதல் முறையாக இயேசு ஏற்று, இதெல்லாம் வந்து அந்த எழுபது ச கூட்டம் நடத்துகிறோம் பார்த்தீங்களா, அங்கே சொல்கிறது, கிராம சுவிசேஷ ஊழியத்தில் போய் சொல்லலாம். முதல் முறையாக யாரை இயேசு ஏற்றுக்கோ வாங்கப்பா அப்படின்னா அங்கே சொல்லலாம். சபையில் வந்து சொல்கிறாரு அப்படி எனக்கு சிரிப்பே வந்துருச்சு. ஆனால் அவர் சொல்லிட்டு மைக்கு கீழே வச்சிட்டார். ஒரு நிமிஷம் ஆச்சு, ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ரெண்டரை நிமிஷம் அப்படியே சர்ச்செல்லாம் அப்படியே பார்க்குறாங்க, யாரா அது. ரெண்டு நிமிஷம் கழிச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன இருந்தாலும் எங்கள் அண்ணன் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய அவமானம் இது. யாராவது ஒருத்தர் ஃப்ரண்ட்டில் வாங்கினா ஒருத்தர் கூட வராட்டி இந்த அவமானம் ஊழியக்காரங்களுக்கு தான் புரியும். ஃப்ரண்ட்டில் வாங்கினா ஒருத்தர் கூட வரலன்னு. உடனே நான் ரொம்ப வேதனையோட ஆண்டவர்கிட்ட சொல்றேன், ஆண்டவரே அண்ணன் பாவம், ஆண்டவரே பாவம், இவ்வளோ நேரமாக எனக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாரு, யாராவது ஒருத்தராச்சும் வரணும்னு காத்துட்டு இருக்காரு, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் மனசில் பேசி சும்மானாச்சும் யாரா ஃப்ரண்ட்டில் வரட்டும் ஆண்டவரே. நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, போக வேண்டியது நீனு, உனக்கு என்னடா ஜெபம் வேண்டி கிடக்கு அப்படின்னு. நான் சொல்கிறேன், ஆண்டவரே நான் யார் தெரியுமா? தாமஸ் ராஜ் பாஸ்டர் பையன். நான் போய் கீழே இறங்கி இருபத்தி மூணு வயசுல இப்போதாயா முதல் முறையாக ரட்சிக்கப்படுறேன்னு சொன்னால் யாராவது மதிப்பாங்களா? சும்மாவே ரொம்ப மதிப்பாங்க நம்மள.
மூன்று பக்கம் யுத்தம். ஒரு பக்கம் ஆண்டவர் நீ போ, இன்னொரு பக்கம் நான் முடியாது, இன்னொரு பக்கம் எங்கள் அண்ணன். நான் மனசில் சொல்கிறாதான் யாரும் வரலையே, மைக் எடுத்து என் ஆத்மா கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லி முடிப்பா அப்படின்னா மைக் எடுக்க மாட்டாரு. ஆனால் அந்த மூன்று பக்கம் யுத்தத்தில் கர்த்தர் ஜெயித்தார். எல்லாம் எதிர்பார்த்தாங்க, பாவி பால்கனிலேருந்து வரும், சைட்லேருந்து வரும், பின்னாடி இருந்து வரும். கடைசியில் பாவி கீபோர்டு ஆஃப் பண்ணிச்சு. ஒரு நாலு படி தாங்க. இந்த நாலு படி இறங்குறதுக்கு அவ்வளோ பெருமை, என்னை குறித்ததான அவ்வளோ பெரிய எண்ணம், என் குடும்பம் என்ன, என் பின்னணி என்ன, ஆண்டு எல்லாத்தையும் உடைச்சாரு. இந்த நாலு படி இறங்கினேன். அ- அத்தனை பேர் முன்னாடி ஃப்ரண்ட்டில் முட்டி போட்டு ஒரு சின்ன பிள்ளைய போல் அழுதேன். ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே, take care of my past. என் கடந்த காலத்தை மன்னிக்கக்கூடிய ஒரே ஒருவர் நீங்கள் தான். எனக்கு ஒரு புதிய வாழ்வை தாங்க. என்னுடைய இருபத்தி மூன்று வயதில் ஆண்டவர் என் கரத்தை பிடிச்சார். இன்னைக்கு வரைக்கும் என் கரத்தை விடவே இல்லைங்க. அதே தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். இன்றைக்கு உயிர்த்தெழுதலை கொண்டாட நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஆனால் அந்த உயிர்த்தெழுதல் செய்கிற பெரிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய முழு கடந்த காலத்தையும் தேவன் முற்றிலுமாய் அழித்து சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட உண்மை உள்ளவராயிருக்கிறார். And all you need to do is believe by hearing. இந்த வார்த்தையை நீங்க கேட்டு நீங்க விசுவாசிங்க, தேவன் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். உங்கள் கடந்த காலத்தை முழுவதுமாக தேவன் மறைப்பார். உங்கள் நி- உங்கள் நிகழ்காலத்தை முது முழுவதுமாக தேவன் பாதுகாப்பார். உங்களுடைய எதிர்காலத்தை முழுவதுமாக தேவன் உறுதிப்படுத்தி இந்த ஈஸ்டர், இந்த இந்த உயிர்த்தெழுந்த நல்நாளிலே இந்த மூன்று நம்பிக்கைகளோடு நீங்கள் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்லும்படியாக தேவன் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேரோட இன்னைக்கு ஆண்டவர் பேசினார்? சத்தமா ஆமேன்னு சொல்லுங்கப்பா. எத்தனை பேருக்கு நான் பேசினது புரிஞ்சதுன்னு சொல்றவங்க சத்தமா ஆமேன்னு சொல்லுங்கப்பா. நான் இனிமேல் கண்டு விசுவாசிக்கிறவனாய் அல்ல, நான் காணாமல் விசுவாசிக்கிறேன். உயிர்த்தெழுதல் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய மேன்மைகளை செய்யும் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல ஒரு முறை கூட கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.